Hello everyone, நான் வந்து ஜெயலக்ஷ்மி, சென்னையிலேருந்து வரேன். மோஸ்ட் ஆஃப் the விமனுக்கு இருக்க ப்ராப்ளம் வந்து எனக்கும் இருக்குது. Diastasis Recti அண்ட் வந்து ஹெர்னியா, இந்த ரெண்டு ப்ராப்ளம்க்கு வித்தவுட் சர்ஜரி என்ன பண்ணலான்னு நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு Arogya physiotherapy team and doctor Pooja ma'am பற்றி தெரிய வந்தது. ஸோ நான் இங்கே பெங்களூர் வந்து ஸ்டே பண்ணி இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய லாஸ்ட் டே. ஸோ வந்து மேம் வந்து இந்த நாலேஜை வந்து Tamil ஸ்பீக்கிங் உமனுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணுறோம். If you are people from Tamil, then this video is for you. So most of the mothers வந்து இந்த அப்டாமினல் செப்பரேஷன் ப்ராப்ளம்னால ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அதுக்குரிய எக்ஸசைஸ் இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த லே டவுன் எக்ஸசைஸ் பார்க்கலாம். மேட் இல்லைன்னா பெட்ஷீட் ஏதாவது எடுத்துக்கோங்க. So we are going to start the exercise. மேட்டில் படுத்துக்கோங்க. உங்களோட பேக் வந்து ஆர்ச் ஃபார்ம் ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இந்த உங்களோட ஹேண்டை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிங்கன்னா அது வந்து இன்சர்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி பொசிஷனில் படுத்துக்கோங்க. First exercise umbrella breathing. So umbrella breathing, உங்களோட ஹேண்ட்ஸை வந்து இந்த ஹிப் போனில் வச்சுக்கோங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out. இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன். நீங்கள் வந்து பலூன் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. பலூனில் வந்து எப்படி காற்று ஊதும்போது பலூன் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், காற்று கம்மியாகும் போது பலூன் வந்து கம்மியாக சின்னதாகிடும். இந்த சேம் வே ப்ரீத் இன் பண்ணும்போது வயிறு பெருசாகணும், காற்று உள்ளே போகணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது காற்று வந்து வெளியே போகணும், வயிறு வந்து சின்னதாகணும். One once more I I am doing breathe in, breathe out. Breathe out வந்து எவ்வளோ லாங்காக பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்களோட பெல்லி பட்டன் வந்து டுவர்ட்ஸ் ஃப்ளோர் வந்து நீங்கள் புஷ் பண்ணுங்க. Next one is bridges. Same lay down பொசிஷனில் படுத்துக்கோங்க. உங்களோட பேக் வந்து ஆர்ச் ஃபார்ம் ஆகக்கூடாது. ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் லே டவுன் பண்ணும்போது உங்களோட பேக் பெல்லி பட்டன் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து ஃப்ளோரை டச் பண்ணுற மாதிரி படுத்துக்கோங்க. So we are going to do bridges. Breathe in, go up, hold for five seconds. One, two, three, four, five. Breathe out and come down.
இதுல இன்னொரு வேரியேஷன் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இன்கான்டினன்ஸ் ப்ராப்ளமும் இருந்ததுன்னா இதே எக்ஸசைஸ் கூட சேர்த்து நீங்கள் வந்து உங்களோட பெல்விக் ஃப்ளோரையும் கான்ட்ராக்ட் பண்ணணும். For that breathe out and contract your pelvic muscles. Hold for five seconds and breathe in, come down. I'll do again. Breathe out, go up, contract your pelvic muscle, then come again, come down. Next exercise, pelvic tilt. இதுக்கு வந்து லே டவுன் பண்ணிக்கோங்க. நீஸ் பெண்ட் பண்ணிட்டு உங்க ஹேண்ட்ஸ் வந்து ஹிப்ல வச்சுக்கோங்க. Breathe in. Breathe in பண்ணும்போது இந்த இடத்துல ஆர்ச் ஃபார்ம் ஆகும். ஸோ பிரீத் அவுட் பண்ணும்போது புஷ் பண்ணுங்க, ஃப்ளோர் அகேன்ஸ்டாக உங்களோட பேக்கை புஷ் பண்ணுங்க. Breathe in, breathe out. இப்போ உங்களுக்கு இன்கான்டினன்ஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த பிரீத் இன் பண்ணிட்டு பிரீத் அவுட் பண்ணும்போது பெல்விக் ஃப்ளோரே சேர்த்து டைட் பண்ணணும். I do again. Breathe in, breathe out, tight your pelvic muscles also. Repeat it for ten times. Next exercise, S L R, straight leg raise. இதுக்கு வந்து லே டவுன் பண்ணிட்டு ஒரு லெக் பெண்ட் பண்ணிக்கோங்க, ஒரு லெக் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஹீல் வந்து டுவர்ட்ஸ் அஸ் பாயிண்ட் பண்ணியிருக்க மாதிரி வச்சுக்கோங்க. பிரீத் அவுட், லெக் வந்து should go up. Breathe in, come back. Breathe out, go back. Breathe in, come down. Breathe out, go back. Breathe in, come down. Next exercise, toe touch. இதுக்கு வந்து லே டவுன் பொசிஷனில் படுத்துக்கோங்க. லெக்கை வந்து நைன்டி டிகிரி வச்சுக்கோங்க. Breathe out, toe touch. Breathe in, come back. If you have hernia problem, ஒரு லெக்கை வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லெக்காக பண்ணுங்க. Breathe in, come out. இப்படி பண்ண உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா Next exercise, leg huddling. Lay down positionல படுத்துக்கோங்க. Uh, breathe out and breathe in, go back to normal. If you have hernia problem, then fold one leg, so it will be easy to do. Breathe in. In the same way, do for other leg also. Next exercise, leg hand extension. For that, you keep hands and leg like this, ninety degree. Breathe out, come back, breathe in. Breathe out, breathe in. Breathe out, breathe in. இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு காலையும் தூக்கி பண்ண கஷ்டமா இருந்தது, உங்களுக்கு ஹெர்னியா இருக்கு அப்படின்னா ஒரு காலை வந்து பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லெக் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. Breathe out, breathe in. Breathe out, breathe in. இது முடிச்சுட்டு அப்புறமா இந்த காலுக்கு பண்ணுங்க. Repeated ten times. Next exercise, modified cat camel. அதுக்கு வந்து நீங்க இப்படி crawling position வந்துருங்க. உங்களோட hand and shoulder should be parallel. ரொம்ப கேப் அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி லெக்ஸும் வந்து பேரலாக இருக்கணும், ரொம்ப இப்படி இருக்கக்கூடாது. Both hands and legs should be parallel to your body. So breathe in. ரொம்ப ஆர்ச் ஃபார்ம் பண்ணக்கூடாது, நியூட்ரலாக இருக்கணும். Breathe in, breathe out. Breathe in, breathe out. யூஸ்வலாக வந்து பிரீத் இன் இப்படி பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து டிஆர் அண்ட் ஹெர்னியாக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம இந்த பெண்ட் கொண்டு வரக்கூடாது. So we have to maintain it neutral. Breathe in, breathe out. Breathe in, breathe அவுட்க்கு நீங்கள் ஆர்ச் ஃபார்ம் பண்ணலாம். Next exercise in crawling position, bird dog. Same as previous exercise, hands and leg should be parallel. Extend opposite leg and hand. Breathe in, breathe out. Breathe in, breathe out. Breathe in, Breathe out. One side முடிச்சுட்டு அடுத்த சைட் பண்ணுங்க. டென் டைம்ஸ் டைப்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. Next exercise, objects in between knees. So நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாக்ஸ் எடுத்துக்கலாம். பிளாக்ஸ் இல்லைன்னா பால், இல்லைன்னா நீங்கள் பில்லோ கூட எடுத்துக்கலாம். ஸோ ஹேண்ட்ஸ் வந்து உங்கள் ஹிப்பில் வச்சுக்கோங்க. Breathe in. While breathing out, press, press, press the object. Breathe in, breathe out. Breathe in, breathe out. உங்களால் எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுதோ ப்ரெஸ் பண்ணுங்கள். அட் the same time நீங்கள் உங்களோட பெல்விக் ஃப்ளோரையும் சேர்த்து டைட் பண்ணால் இன்னும் பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த எக்ஸசைஸ் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். Do like, share and subscribe the channel. Thanks for Arogya Physiotherapy and the team.